Koo Koo T V.
இது காலை நேரம். அந்த கிராமத்தோட சூழல் காஞ்சி போய் ரொம்பவும் மோசமா இருந்தது. தலைவர் ஒரு மரத்துக்கடியில ரொம்ப சோகமா நின்னுட்டு இருந்தாரு. அப்பதான் ராஜேஷ் வந்தாரு. தலைவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
அட தலைவரே, என்ன இங்க சோகமா நின்றுட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? ராஜேஷ், உனக்கே நல்லா தெரியும், நம்ம ஹிம்மத்பூர் கிராமம் கடந்த அஞ்சு வருஷமா மழை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. வயல்கள்லாம் வறண்டு போச்சு. அப்புறம் நம்ம நிலங்கள் எல்லாமே தரிசாயிடுச்சு.
ஆ, இதெல்லாம் எனக்கும் தெரியும் தான். ஆனால் எதுக்காக இதை நினச்சி கவலைப்படுறீங்க? ஜமீன்தார் இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிறாரு. அவர் கிராமத்து ஜனங்களுக்கு கடன் கொடுத்து உதவி செய்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமா அநியாய வட்டி போட்டு அவங்களோட வயல்கள் எல்லாத்தையும் பறிச்சுக்கிறாரு. இது வரைக்கும் நிறைய விவசாயிகளோட நிலத்தை அவர் பறிச்சுக்கிட்டாரு.
இது ரொம்ப தப்பாச்சே. இது ஒரு அநியாயம். நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்.
ஆனால் என்ன பண்ணுறது, கிராமத்து மக்கள் பயப்படுறாங்க. ஜமீன்தார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
தலைவரே, நீங்கள் இன்னைக்கு கிராமத்து மக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டுங்க. நான் அவங்க கிட்ட பேசுகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஜமீன்தார் கிட்ட கண்டிப்பாக பேசணும்.
ஆனால் ராஜேஷ், இது சுலபமான விஷயம் கிடையாது.
எதுவும் சுலபம் கிடையாது தலைவரே. ஆனால் முயற்சி பண்ணுறது நம்மளோட கடமை. நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
ராஜேஷ் தன்னுடைய வீட்டை நோக்கி புறப்பட்டு போனாரு. ராஜேஷ் வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு.
விந்தியா, நான் உன்கிட்டையும் குழந்தைங்க கிட்டையும் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
என்னங்க, என்ன விஷயம்? கமல் அப்புறம் சுலேகாவும் அங்க வந்தாங்க.
நான் இன்னைக்கு தலைவரை பார்த்தேன். கிராமத்து நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அஞ்சு வருஷமாக மழையும் பெய்யலை. அப்புறம் ஜமீன்தார் கிராம மக்களோட வாழ்க்கையே கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு. அவர் கடன் கொடுத்து அவங்களோட வயல்களை பறிச்சிட்டு இருக்காரு.
இப்போ நீங்க என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நான் கிராமத்து மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்க போகிறேன். ஜமீன்தார் கிட்ட போய் பேச போகிறேன். இந்த அநியாயம் பண்ணக்கூடாதுன்னு அவரை தடுக்க போகிறோம்.
உங்களுக்கே தெரியும்ல அந்த ஜமீன்தார் எவ்வளவு ஆபத்தானவர்னு. அவர்கிட்ட விரோதம் பண்ணிக்கிறது நல்லது கிடையாது.
அப்பா, அம்மா சரியா சொல்கிறாங்க. ஜமீன்தாரோட ஆளுங்க ரொம்ப மோசமானவங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
கமல், பயப்படுறதுனால எதுவும் ஆகாது. நம்ம பண்ணுறது சரி நமக்கு தோணுச்சுன்னா நம்மளோட கடமையை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்கும்போது அமைதியாக இருக்கிறது தான் ரொம்ப பெரிய தப்பு. அந்த ஜமீன்தார் இருக்காரே, அவர் எவ்வளோ மோசமானவராக இருந்தாலும் நாம் தைரியமாக இருக்கணும்.
அப்பா, ஒருவேளை கிராமத்து ஜனங்க பயந்து போய் உங்களுக்கு துணையா வரலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்போவும் நான் போராடுவேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, மனசில் தைரியமும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா எந்த ஒரு சக்தியாலையும் நம்மளை தடுக்கவே முடியாது.
பிந்தியா அமைதியாயிட்டா. ஆனா அவளுடைய முகத்துல பயம் தெளிவா தெரிஞ்சது. கமலும் சுலேகாவும் அவங்க அப்பாவோடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை பார்த்து அமைதியா யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
நாளைக்கு கிராமத்தில் எல்லாம் புதுசாக நடக்க போகுது. இனிமே அநியாயத்தை பொறுத்துட்டு இருக்க முடியாது.
ராஜேஷ் ரொம்ப கம்பீரத்தோட தன்னுடைய அறைக்குள்ள போனாரு. கிராமத்து ஜனங்க எல்லாம் ஒண்ணு கூடி நின்னாங்க. ராஜேஷ் அந்த கூட்டத்துக்கு நடுவுல நின்னுட்டு இருந்தாரு. அப்புறம் தலைவர் அவருக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு.
சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மழை பெய்ய மாட்டேங்குது, வயல்லாம் வறண்டு போச்சு. ஆனால் அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம வயலை ஜமீன்தாருக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வயல்கள் தான் நம்மளோட ஆத்மா, நம்மளோட முன்னோர்களோட உழைப்பு.
அதை காப்பாற்றுறது நம்மளோட கடமை.
ராஜேஷ், ஜமீன்தார்கிட்ட சண்டை போடுறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
சக்தி உடம்புல இருக்கிறது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட முயற்சியும் அப்புறம் நம்மளோட நம்பிக்கையும் தான் உண்மையான சக்தி. ஒருவேளை நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தோன்னா நம்மளை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது.
ராஜேஷ் சரியாக தான் சொல்கிறான். நம்மளோட அதிகாரத்தையும் நம்மளோட வயல்களையும் காப்பாற்றுறதுக்கு நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும்.
ஆனால் ஒருவேளை அவன் நம்மளை தாக்கிட்டான்னா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவனை தாக்கணும். பயந்து வாழ்கிறத விட எதிர்த்து போராடி சாகிறதே மேல். ஆனால் நம்பிக்கையோடு இருங்க. நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்தோன்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான்.
கிராமத்து ஜனங்க மெல்ல மெல்ல இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சில பேர் ராஜேஷோட துணிச்சலை பார்த்து அசந்து போய் அவருக்கு துணையா வரத பத்தி சொன்னாங்க. ஜமீன்தாரோட கூட்டாளி அனுஜ் ரொம்ப வேகமா ஜமீன்தாரை பார்க்கறதுக்காக ஓடினான்.
கிராமத்தில் அந்த ராஜேஷ் எல்லாரையும் சேர்த்து உங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன சொன்ன? அந்த சாதாரண டீச்சர் அவனால் என்னை என்ன பண்ணிட முடியும்?
நீங்கள் அவனை சாதாரணமாக நினைக்காதீங்க. ராஜேஷும் அவனோட குடும்பமும் கிராமத்திலேயே நல்லா படித்த ஒரு குடும்பம். அவன் வெறும் விவசாயி கிடையாது, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு டீச்சராக இருக்கான்.
<laughs> அரசாங்க ஸ்கூலா? என்னதான் ஆனாலும் அங்கே ரெண்டு மூணு குழந்தைங்க தானே போகிறாங்க.
ராஜேஷ் கிராமத்து மக்களை ஒன்று சேர்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு வேளை அப்படி நடந்துருச்சுன்னா அப்புறம் அது உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க.
ஜமீன்தார் கொஞ்சம் சீரியஸ் ஆனாரு. அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு.
உனக்கு ஞாபகம் இருக்கா அனோஜ்? பல வருஷங்களுக்கு முன்னாடி ராஜேஷோட அப்பா என்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். நான் அவர்கிட்ட ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்தும் வாங்கி வச்சிருந்தேன்.
ஆமாம் ஐயா, ஆனால் ராஜேஷ் தான் அந்த கடனை அடைச்சிட்டானே.
ஆ, ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அந்த வெத்து பேப்பர் இப்போவும் என்கிட்ட தான் இருக்கு. அந்த பேப்பரை பயன்படுத்தி அவனோட வீட்டையும் நிலத்தையும் என்னால் என் பேருக்கு மாற்றிக்க முடியும்.
காலையில விடிஞ்சதும் ஜமீன்தார் அவருடைய ஆட்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாரு.
ராஜேஷ், வெளியே வா. உன்னோட தைரியத்துக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன்.
ராஜேஷ் வெளியே வந்தாரு. அப்புறம் பிந்தியா குழந்தைங்க பயந்து போய் வெளியில வந்தாங்க.
இது என்ன விளையாட்டு? நீங்க இங்கே வந்தீங்க? இங்கே பாரு ராஜேஷ், உன்னோட அப்பா இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்காரு.
இந்த பேப்பரில் இருக்கிறது படி உன்னோட வயலும் இந்த வீடும் இப்போ எனக்கு தான் சொந்தம்.
இது போய் என்னோட அப்பாவோட எல்லா கடனையும் நான் அடைச்சிட்டேன். <laughs> இருக்கலாம், ஆனால் உன்னோட அப்பா இந்த வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட்டு என்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் சட்டப்படி இந்த பேப்பர் தான் என்னோட வெற்றிக்கு காரணம்.
இது ரொம்ப அநியாயங்க, நீங்க இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது.
அநியாயமா? சட்டம் என் கையில் இருக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போங்க, இல்லைனா இதோட விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும்.
ஜமீன்தாரும் அவருடைய ஆட்களும் ராஜேஷ், பிந்தியா அப்புறம் குழந்தைங்களை வெளியில தள்ளுனாங்க. சுலேகாவும் கமலும் இத பார்த்து அழ ஆரம்பிச்சாங்க.
அவன் நம்மளோட வீடை பறிச்சிட்டான்.
ஆனால் தைரியத்தையும் நம்பிக்கையும் என்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த அநியாயத்துக்கு நான் பழி தீர்ப்பேன், கண்டிப்பா.
ராஜேஷ், பிந்தியா, கமல் அப்புறம் சுலேகா காட்டு வழியா நகரத்துக்கு போற பாதையில அவங்க போய்கிட்டு இருந்தாங்க. பிந்தியா திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழுந்தா. அம்மா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
விந்தியா, கண்ணு திறந்து பாரு விந்தியா. விந்தியா.
ஆனா பிந்தியாக்குள்ள எந்த ஒரு அசைவும் தெரியல. ராஜேஷ் புரிஞ்சுக்கிட்டாரு, பிந்தியா இப்போ இந்த உலகத்துல இல்லைன்னு. அவர் ரொம்பவும் அழ ஆரம்பிச்சாரு.
கடவுளே, நான் உண்மையா இருந்ததுக்காக என்னோட மனைவிக்கு இப்படியா நடக்கணும்? என்னால் இதை எப்படி பொறுத்துக்க முடியும்?
அந்த சமயம் ராஜேஷும் இறந்துட்டாரு. அண்ணன், அம்மாவும் அப்பாவும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நாம என்ன பண்றது?
இனிமே நம்ம இழக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே.
கமல் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு அந்திம சடங்கை காட்டியே செஞ்சுட்டான். ரெண்டு பேரும் பசி பட்னியோட காட்டுல சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாலாபுறமும் தரிசல் காடா இருந்தது.
சுலேகா, இப்போ நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. நம்மளோட வீடு, நம்மளோட வயல், இப்போ அம்மாவும் அப்பாவும் போயிட்டாங்க. இப்போதைக்கு இந்த உலகத்தில் நமக்குன்னு எதுவும் கிடையாது. நாம் ரெண்டு பேரும் நகரத்துக்கே போயிடலாம். மறுபடியும் இந்த கிராமத்துக்கு எப்பவும் திரும்பி வரவே கூடாது, வரவே கூடாது.
சுலேகா அவனுக்கு ஏதோ பதில் சொல்றதுக்கு வந்தா. கமல் அப்பதான் திடீர்னு எதையோ பார்த்தான்.
சுலேகா, அங்கே பாரு, அந்த கல் அது டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது.
சுலேகாவும் அதிர்ச்சியாய் பார்த்தா. திடீர்னு ஒரு கல்லு காத்துல பறந்து நடனமாட ஆரம்பிச்சது. நாலாபுறமும் காஞ்சி போன மரங்கள், அப்புறம் வெறிச்சோடின அந்த காட்டுல இப்படி ஒரு காட்சி ரொம்ப விசித்திரமா இருந்தது. அண்ணன், இந்த தரிசல் நிலத்துல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத போது இந்த கல்லு எப்படி நடனம் ஆடுது? இது ரொம்பவே விசித்திரமா இருக்கு. அப்பதான் அங்க ஒரு சாது தோன்றினாரு.
நீங்கள் இந்த கல்லுக்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். இங்கே பாருங்க, இது கடந்த அஞ்சு வருஷமாக வறட்சியை மட்டும்தான் பார்த்துருக்கு. இந்த கல் கிராமத்து மக்களோட துக்கத்தையும் பார்த்துருக்கு. ஆனால் இதோட ஆத்மாவில் ஒரு பெரிய ஆசை அடங்கியிருக்கு. இந்த காரணத்தால தான் இது நடனமாடிக்கிட்டு இருக்கு.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது சாமி? எங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் நாங்கள் இழந்துட்டோம்.
உன்னோட அம்மா அப்பாவுக்கு நான் இதை தான் எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு நான் போராடுறதை எழுதி வச்சிருக்கேன். உங்களோட அப்பா உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. நீங்கள் இந்த கல்லுக்கிட்ட இருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். இது ஒரு கல்லாக இருக்கும்போதே நம்பிக்கையை விடாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் மனுஷங்க எப்படி உங்களோட நம்பிக்கையை விடலாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
கமலும் சுலேகாவும் சாது சொன்னதை கேட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அண்ணன், பாபா சொல்றது உண்மை. நாம தோல்வியை ஒத்துக்க கூடாது. நம்ம அப்பா அம்மா இறந்ததுக்கு அவங்கள நம்ம பழி வாங்கி தீரணும். அப்புறம் கிராமத்து ஜனங்களோட உரிமையை திரும்பி வாங்கி கொடுக்கணும்.
ஆமாம் சுலேகா, நான் போராடுவேன். ஜமீன்தார்கிட்ட இருந்து நம்மளோட எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக திரும்பி வாங்குவேன். இது என்னோட வாக்கு.
சாது சிரிச்சாரு. அப்புறம் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. கமலும் சுலேகாவும் திரும்பவும் அவங்களோட கிராமத்துக்கே வந்தாங்க.
கமலும் சுலேகாவும் கிராமத்து மத்தியில போய் நின்னாங்க. அங்க பக்கத்துல இருந்த கிராமத்து ஜனங்கள்லாம் வந்தாங்க. கமல் ரொம்ப தைரியத்தோட என்ன சொன்னான்னா,
கிராமத்து சகோதர சகோதரிகளே, இப்போ பயப்படுற நேரம் இல்லை. இந்த ஜமீன்தார் உங்ககிட்ட இருந்து உங்கள் நிலங்களையும் உங்களோட மரியாதையையும் உங்களோட உழைப்பையும் பறிச்சிட்டு இருக்காரு. இனிமே அவரால் எதையும் பறிக்க முடியாது. இது என்னோட போராட்டம் மட்டும் இல்லை, இது நம்ம எல்லாரோட போராட்டம்.
நாம எல்லாரும் ஒண்ணு கூடணும். கிராமத்து ஜனங்க மெல்ல மெல்ல ஒத்துக்கிட்டு தலையசைக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக சொல்கிறீங்க. ஒருவேளை நாம் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து போராடலைன்னா அப்புறம் நம்மளோட அடுத்த தலைமுறையும் இப்படி தான் கஷ்டப்படும். நான் உங்களுக்கு துணையாக இருக்கேன்.
கமல், சுலேகா அப்புறம் எல்லாரும் ஜமீன்தாரோட மாளிகையை நோக்கி போனாங்க. வெளியில அனுஜ் அப்புறம் ஜமீன்தாரோட கூலி ஆட்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
நில்லுங்க, யாராவது வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்புறம் நிலைமை மோசமாயிடும். அனுஜ், இன்னைக்கு கிராமத்தில் எல்லாரும் தெளிவாயிட்டாங்க. இனிமே உன்னை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் அனுஜை பின்னாடி தள்ளி விட்டாங்க. அப்புறம் மாளிகைக்குள்ள நுழைஞ்சாங்க. ஜமீன்தார் கிராமத்து ஜனங்களை பார்த்து அதிர்ச்சியானாரு.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ, எங்களுக்கு தெரியும். நீதானே எங்க அப்பா அம்மாவை கொன்னவன். எங்களோட வயலையும் வீட்டையும் பறிச்சுக்கிட்ட. ஆனா இப்போ உன்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சு. கிராமத்து ஜனங்க ஜமீன்தாரை சுத்தி வளைச்சாங்க. ஜமீன்தார் கொடுத்த பத்திரத்தை கமல் கிராமத்து ஜனங்க கிட்ட காட்டினா. அப்புறம் சொன்னா, அதாவது இந்த பத்திரம் கோர்ட்டுல ஜமீன்தாருக்கு எதிராக ஆதாரமா சமர்ப்பிக்கப்படும் சொன்னான். ஜமீன்தார் ரொம்பவே பயந்துட்டாரு.
நான் பேராசையால தான் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். நாங்கள் உன்னை மன்னிக்க மாட்டோம். நீ செஞ்ச தப்புக்கு சட்டப்படி உனக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும்.
கிராமத்து ஜனங்க ஜமீன்தாரை பிடிச்சி போலீஸ் கையில ஒப்படைச்சாங்க. ஜமீன்தாரோட மாளிகை, நிலம் எல்லாத்தையும் கிராமத்து ஜனங்க கிட்ட ஒப்படைச்சாங்க. மறுநாள் கமல் அவங்களோட வீட்டுல தன்னோட தங்க கிட்ட சொன்னான்.
நாம் ஒரு கல்லுக்கிட்ட கற்றுக்கிட்டோம். நம்மளோட முழு நம்பிக்கையையும் நம்ம இழக்காத வரைக்கும் நம்மளை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. வறண்டு போயிருக்கிற இந்த அஞ்சு வருஷத்துலையும் அந்த கல் நடனமாடிட்டு இருந்திருக்கு. ஆனால் நம்ம நம்மளோட தோல்வியை ஒத்துக்கவே இல்லை. இன்னைக்கு நம்மளோட அம்மா அப்பாவோட பேருக்கு நம்ம பெருமை சேர்த்துருக்கோம். அவங்க நிலத்தையும் வீட்டையும் அடைஞ்சிருக்கோம். நாம் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த நடனமாடுற கல் மாதிரி நம்ம எப்பவும் நிற்கவே கூடாது. கண்டிப்பாக கூடாது.
தான் அண்ணன் சொல்றத கேட்டுட்டு சுலேகாவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. என்ன கமல் சொன்னது உண்மை.
Koo Koo T V.